ஒரு முஸ்லிம் வாலிபன் மது அருந்துகிறான். ஒரு முஸ்லிம் வாலிபன் புகைப்பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறான். ஒரு முஸ்லிம் வாலிபன் இச்சைகளை கட்டுப்படுத்த தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஒரு முஸ்லிம் வாலிபன் அல்லாஹ் தடை செய்த அத்துணை ஹராம்களையும் தன்னுடைய வாழ்க்கையிலே செய்து கொண்டிருக்கிறான். ஒரு முஸ்லிம் வாலிபன் போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறான். ஒரு முஸ்லிம் வாலிபன் அந்நிய பெண்களுடன் பழக்கத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் கொடுமையிலும் கொடுமை, ஒரு முஸ்லிம் வாலிபன் விபச்சாரம் செய்கிறான். ஒரு முஸ்லிம் வாலிபன் கொலை செய்கிறான். ஒரு முஸ்லிம் வாலிபன் மற்ற வாலிபர்களை வாலி வாலிபர்களை தாக்குகிறான், அடிக்கிறான், துன்புறுத்துகிறான். தலைக்கணம் ஏறி தங்களை எதிர்ப்பதற்கு யாரும் இல்லை என்று கருதக்கூடிய இந்த வயதிலே வாய் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாலிபன் தான் தான் இருக்கிறான், தன்னிடம் ஒரு கூட்டம் இருக்கிறது என்று தலைகளை நிமித்துக் கொண்டு தலை கௌரவத்தோடு தெருக்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறான், வாகனங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறான். கேட்டால் டீனேஜ் என்கிறான். ஏன் மது குடிக்கிறாய் என்று கேட்டால் அவன் சொல்லுகிறான், இந்த பருவத்திலே இதை பழகாமல் எந்த பருவத்திலே பழக முடியும் என்று. இவன் முஸ்லிம் வாலிபன் அல்ல, இவன் இஸ்லாமிய பேர்ந்தாங்கியாக வாழக்கூடிய ஒரு வாலிபன். மது குடிப்பது ஹராமா ஹலாலா? யாருக்காவது மாற்று கருத்து இருக்கிறதா? உடனே எழுதி கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய சாபம் அவர் மீது இருக்கிறது என்று. மதுவை எவன் ஹராம ஹலாலாக்குகிறானோ, மது பழக்கத்தை எவன் ஹலாலாக்கி பேசுகிறானோ, அவன் அல்லாஹ்வுடைய சாபத்தை வாங்கிக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சூரத்துல் மாயிதாவுடைய தொண்ணூறாவது வசனத்திலே சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லகும் துஃப்லிஹூன். உங்களுக்கு வெற்றி வேண்டுமா? உங்களுடைய வாலிப பருவத்திலே நீங்கள் வெற்றியாளர்களாக மாற வேண்டுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், விலகி இருங்கள் இதை விட்டு. சாராயம், போதை, மது, ஹம்ர், வல் மைசிர் சூதாட்டம், வல் அஸ்லாம் வல் அன்சாபு வல் அஸ்லாம், இதுவெல்லாம் அந்த காலத்திலே இருந்த பழக்க வழக்கங்கள், அந்த காலத்திலே இருந்த விளையாட்டுகள். இவை எல்லாவற்றையும் அல்லாஹ் தடை செய்கிறான். இவை எல்லாம் ஷைத்தானுடைய செயல்கள். நீங்கள் வெற்றியடைய வேண்டும் என்றால் விலகி இருங்கள்.